வணக்கம் ஐயா, நான் தென்காசி மாவட்டம் அவனிக்குளத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு சிறு விவசாயி தான். ஒரு அஞ்சு ஏக்கர் நெல் பயிரிட்டிருந்தேன். அப்போ அதுக்கு அடி உரமாக நான் வந்து டிஏபியும் யூரியாவும் போட்டு நெல்லை நட்டியாச்சு. ஒரு முப்பத்தஞ்சு நாள் பக்கத்தில் மேல் உரம் விடணும்னு சொல்லிட்டு ஒரு IFFCO கம்பெனிலேருந்து நமக்கு ஒரு பரிந்துரை பண்ணாங்க. டி நானோ டிஏபியும் நானோ யூரியாவையும் பயன்படுத்துங்க, நல்லா இருக்குங்கயான்னு சொன்னாங்க. நான் அதை வாங்கி கை பம்பு வச்சு க ஒரு ஏக்கருக்கு நான் தெளித்து பார்த்தேன். எனக்கு அதில் நல்ல ஒரு ரிசல்ட் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டே நான் மறுபடியும் கேட்டேன். அவங்களே ட்ரோன் மூலமாக நான் உங்களுக்கு தெளித்து தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு அவங்க ஏக்கருக்கு முந்நூறுரூவா அவங்களே தெளித்து தந்துடுவோன்னு சொன்னாங்க. அவங்கள வச்சு தான் தெளித்தோம். எனக்கு நல்ல மகசூல் கிடச்சி, இதில் நல்ல பயன் இருந்தது. ஆமாம், இதனால் எனக்கு வந்து நான் உரச்செலவுகளும் மிச்சமாயிருச்சு. எனக்கு மருந்து அடிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டு அவங்க அந்த கூலி வே மிச்சமாயிருச்சு. எனக்கு இதனால் ரொம்ப பயன் சிறப்பாக இருந்தது. அவங்க சொன்ன மாதிரியே நல்ல மகசூலும் கிடச்சிச்சு, நல்ல லாபம் கிடச்சிச்சு இந்த வட்டம். நன்றி ஐயா.